இன்னைக்கு ஃப்ரைடே சாப்பிட மாட்டாங்க. அதோட கேமல் பிரியாணிலாம் சாப்பிட மாட்டோம் நாங்கள்லாம். சரவணன் ப்ரோ ஹாய் ப்ரோ. வணக்கம் கிருத்திகா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நம்ம சதீஷ் ப்ரோ. சென்னையில் மழை இன்னும் பெய்ததா? இன்று பெய்ததா தோழி? ஜேசுராஜ் ப்ரோ, இன்னைக்கு மழை பெய்யல ப்ரோ. நம்ம ஏரியாவில் மழை பெய்யல. நேற்று ஈவினிங் கொஞ்ச நேரம் மழை ஸ்பீடாக எதிர்பார்க்கவே இல்லை, காற்றும் மழையும் வந்தது, அப்படியே நின்றுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட பெய்யல, ஒரு கால் மணி நேரம் தான் பெஞ்சிருக்கும், நின்றுச்சு. கிருத்திகா, உங்கள் வீட்டில் அனைவரும் நலமான்னு கேட்குறாங்க நம்ம சதீஷ் ப்ரோ. நலம் லவ் காட் பிரதர்னு சொல்கிறாங்க நம்ம கிருத்திகா சிஸ்டர். கிருத்திகா சிஸ்டர் அவங்க பேர் தான் லவ் காட் ப்ரோ, பேர் சதீஷ். அவங்க அப்படிதான் கிருத்திகா சிஸ்டர். ஆமாம், எங்கே ஆமாம் எங்கன்னா இருந்து வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னு சொல்கிறாங்க நம்ம கிருத்திகா சிஸ்டர். நம்ம சமீரா சிஸ்டர். சாப்பிட்டீங்களா கிருத்திகா சிஸ்டர்னு கேட்குறாங்க நம்ம சதீஷ் ப்ரோ. கிருத்திகா சிஸ்டரா வேணாமா? வேண்டாம், கேமல் பிரியாணி உங்களுக்கு ரெடியாக இருக்கு. ஆமாம் கிருத்திகா சிஸ்டர், உங்களுக்கு கேமல் பிரியாணி ரெடியாக இருக்கான். கிருத்திகா சிஸ்டர் ஒய் வேண்டாம். ஆமாம், எதுக்கு வேணாம், உங்களுக்கு கேமல் பிரியாணி ரெடியாக இருக்கான் அவங்க சொல்கிறாங்க. சர்ப்தீன் ப்ரோ, ரேவதி சிஸ்டர் நலம்னு சொல்கிறாங்க கிருத்திகா சிஸ்டர். சர்ப்தீன் ப்ரோ, ஆமாம், நீங்கள் ஹிந்தியா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களா? நீங்கள் ஹிந்தியா இருந்தாவா? புரியலையே, புரியலையே சமீரா. கிருத்திகா சிஸ்டர் நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்க நம்ம ரேவதி. ஓகே பாய் சமீரா சிஸ்டர்னு சொல்கிறாங்க சதீஷ் ப்ரோ. ஐயோ பெருமாளே. ஆமாம் சர்ப்தீன் பிரதர்னு சொல்கிறாங்க. ஐயோ பெருமாளே, சர்ப்தீன் ப்ரோ. ஆமாம், இன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க சர்ப்தீன் ப்ரோ. பாய் சதீஷ்ன்னு சொல்கிறாங்க Sameera sister. Krish bro hi சிஸ்டர்னு சொல்கிறாங்க. ரேவதி சிஸ்டர் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறாங்க. அதான் வெண்டைக்காய் காரக்குழம்பு சாதமா கிருத்திகா சிஸ்டர். லைக் போட்டாச்சு முப்பத்தி மூணு. Thank you Sameera. Love God இன்னுமா இனிமே தான் சதீஷ் பிரதரா? ஓ லவ் காட் உன் பேர் தான் சதீஷ் பிரதராங்கிறாங்க. ஆமாம் கிருத்திகா சிஸ்டர், அவங்க பேர் சதீஷ். கிருத்திகா சிஸ்டர் ஒரு ஸ்பெஷலும் இல்லை, வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் இன்னைக்கு, ஒயிட் ரைஸ் அவ்வளோதான் சிஸ்டர்னு சொல்கிறாங்க நம்ம ரேவதி. எஸ்பிஎஸ்கே ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களாங்கிறீங்க. இனிமே தான் சாப்பிடணும் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சமீரா சிஸ்டர் புரியலைன்னு சொல்கிறாங்க சர்ப்தீன் ப்ரோ. சமீரா சிஸ்டர் ஆமாம், தெரு இருக்கு இருக்காங்க இதுங்க. ஆமாம், படிச்சுட்டு போக ஒரு வேன். ஆமாம், இதை பிடிச்சிட்டு போக ஒரு வேன் வரும் அப்படிங்கிறாங்க கிருத்திகா சிஸ்டர். இளஞ்சிட்டு நண்பர்கள் குழுவா? ஹாய் பிரதர், வாங்க பிரதர். இளஞ்சிட்டு நண்பர்கள் குழு பிரதர், உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் ஊர்ந்து வாங்க இல்லை இந்தியா, நீங்கள் உருதா இல்லை ஹிந்தியான்னு கேட்டேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் உருதா இல்லை ஹிந்தியா? சர்தீன் ப்ரோ, நம் நீங்கள் உருதா ஹிந்தியான்னு கேட்குறாங்க. க்யூட் பேபியா? ஓகே ப்ரோ, இதில் புரிஞ்சுக்கிட்டே நீங்கள் என்னமோ சொல்ல வரீங்க போங்க. ரேவதி சிஸ்டர் சூப்பர் சாப்பாடுன்னு சொல்கிறாங்க நம்ம கிருத்திகா சிஸ்டர். நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? துரைபாபு ப்ரோ, நான் Chennai bro. Sameera sister pure Tamil தான் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சர்ப்தீன் ப்ரோ. அப்புறம் கேமல் பிரியாணிலாம் சாப்பிட்றீங்களா? அதுக்கு கேட்குறாங்க அவங்க, நீங்கள் ஹிந்தியில் பேசுவீங்களா உருதுல பேசுவீங்களான்னு. முனிசாமி ப்ரோ சமீரான்னு சொல்கிறாங்க. வாங்க முனிசாமி ப்ரோ, வணக்கம் ப்ரோ. நலமா சாப்பிட்டீங்களா? ஓகே கிருத்திகா சிஸ்டர், ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்கிறாங்க நம்ம Revathi. Like done, thank you Munisamy bro. தனுஷ்கோடியா bro? உங்கள் பேர் தனுஷ்கோடியா ஊர் தனுஷ்கோடின்னு சொல்கிறீங்களா? இளைஞ்சிட்டு ப்ரோ. அனைவருக்கும்.